முன்னாள் போராளியான ஆனந்தவர்ணன் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும், கஜேந்திரன் எம்பி வலியுறுத்து. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இழுபறி நிலை, மொட்டு கட்சி எடுத்த தீர்மானம். சாதாரண தர பரீட்சை மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. குழந்தைகளிடையே பரவும் நோய், பெற்றோர்களுக்கு வைத்தியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. கொழும்பு மற்றும் வங்கதேசத்தினிடையே நேரடி விமான சேவை. நிலவும் வறட்சியான காலநிலை, மத்திய மலைநாட்டில் நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் வெகுவாக குறைவு. ஆசிரியர்களின் வெளிநாட்டு பயண விடுமுறை அனுமதி தொடர்பில் முக்கிய அறிவித்தல். ஐம்பது நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு இலவச விசா வழங்க தயாராகும் இலங்கை. அரசியல் கைதிகள் அனைவரும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கைது செய்யப்பட்டு கொழும்பு மகசின் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அரசியல் கைதி சே ஆனந்தவர்மன் எனப்படும் அரவிந்தனை நேற்று பார்வையிட்ட பின் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முன்னாள் போராளி செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்று இருபத்தி ஆறில் கொழும்பு பயங்கரவாத விசாரணை பிரிவினால் விசாரணைக்காக அழைக்கப்பட்டு அன்றைய தினமே கைது செய்யப்பட்டு கொழும்பு விளக்கமறியலில் சிறைச்சாலையில் வெலிக்கடையில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரது முகநூலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் ஒரு படமும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஒரு படமும் பகிரப்பட்டதாகவும் அதன் மூலம் புலிகளை மீளுருவாக்கம் செய்யும் முயற்சி என்ற பொய் குற்றச்சாட்டை சுமத்தி அவரை தடுத்து வைத்துள்ளனர். ஏற்கனவே அவர் சுமார் ஒன்பது ஆண்டுகள் கொடிய சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைகளுக்கும் பல பொய் வழக்குகளுக்கும் முகம் கொடுத்து விடுதலையாகி தனது பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்த நிலையில் மீண்டும் கைது செய்யப்பட்டு கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அடைக்கப்பட்டுள்ளார். மீளுருவாக்கம் என்ற பொய்க் குற்றச்சாட்டுகளின் கீழ் ஆனந்தவர்மன் கைது செய்யப்பட்டுள்ளமையை மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆனந்தவர்ணன் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அத்துடன் கொடிய பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக நீக்கப்படல் வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றோம். அச்சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஏனைய அரசியல் கைதிகள் அனைவரும் உடனடியாக விடுவிக்கப்படல் வேண்டும் எனவும் கோருகின்றோம் என தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன பரந்த கூட்டணியொன்றை அமைத்து தேர்தலில் களமிறங்க தயாராகி வருகின்றது. தமிழ் சிங்கள புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நிறைவடைந்த நிலையில் தற்போது ஜனாதிபதி தேர்தல் திருவிழா களைகட்ட தொடங்கியுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் பல முனை போட்டிகள் இடம்பெற்றுள்ளதாக அரசியல் அவதானிகள் தெரிவித்து வரும் நிலையில் பிரதான கட்சிகள் தேர்தல் வெற்றி தொடர்பில் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றன. இவ்வாறானதொரு நிலையில் ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய தேசிய கட்சியும் பரந்த கூட்டணி அமைக்க தீர்மானித்துள்ளன. அதன் முதற்கட்டமாக இரு பிரதான கட்சிகளுக்கும் இடையில் கொள்கையிலான உடன்பாடுகளை எட்டுவதற்கான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றது. அத்துடன் இரு கட்சிகளுக்கும் இடையே தேசிய கொள்கை இணக்கப்பாடு எட்டப்படாமையால் விரைவில் உடன்படிக்கை கைச்சாத்திடுதல் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
பொருளாதாரத்தை மீட்பதற்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள சீர்திருத்த செயற்பாட்டின் மூலம் இலங்கை மக்கள் பலன்களை பெற்று வருவதாகவும், எனினும் இதற்கு இருதரப்பு மற்றும் பலதரப்பு பங்காளிகளின் ஆதரவை இன்னும் எதிர்பார்க்கின்றோம் என நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். ஜி இருபத்தி நான்கு நிதியமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் உச்சி மாநாட்டில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் நடவடிக்கைகள் வெற்றியளித்துள்ளதுடன் ஏற்றுமதி செயல்முறை வலுப்படுத்தி நேரடி வெளிநாட்டு முதலீட்டின் ஊடாக வெளிநாட்டு கடன்களை பெறாமல் பொருளாதாரத்தை புதிய வளர்ச்சி பாதைக்கு செலுத்தும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை முப்பத்தி ஐந்திலிருந்து எழுபது வீதமாக அதிகரிப்பதே இலங்கையின் இலக்காகும். மேலும் இலங்கையை பொருளாதார நாடாக மாற்றுவதற்கான நாட்டின் திட்டம் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் கடல்சார் இடம் சார்ந்த திட்டத்தை உருவாக்கும் பணியை இலங்கை ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாகவும் அதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. பாடசாலை விண்ணப்பதாரர்கள் அதிபர்களூடாக பரீட்சை அனுமதி அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும் எனவும் பரீட்சை திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையில் சாதாரண தர பரீட்சை எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி முதல் பதினைந்தாம் திகதி வரை நடைபெறும் எனவும் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பரீட்சார்த்திகள் இப்பரீட்சைக்கு தோற்றவுள்ளனர் எனவும் பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமகாலங்களில் குழந்தைகளுக்கிடையே வயிற்றுப்போக்கு நோய் குறிப்பிடத்தக்க அளவில் பரவுகின்ற நிலையில் பெற்றோர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுமாறு லேடி ரிச்வே மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவ வைத்தியர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். நீட்டிக்கப்பட்ட விடுமுறை நாட்களை தொடர்ந்து குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு அதிகம் பரவி வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. அடிக்கடி தண்ணீருடன் மலம் வெளியேறுதல், வயிற்றுவலி அல்லது பிடிப்புகள், பசியின்மை, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை இந்த நோய்க்கான அறிகுறிகளாக காணப்படுகின்றன. குறித்த அறிகுறிகள் காணப்பட்டால் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு அழைத்துச் செல்லுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்கும் போது அதிக விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இதற்கிடையில் குழந்தைகள் மத்தியில் டைபாய்டு காய்ச்சல் பரவுவது குறித்து குழந்தை மருத்துவர் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் வயிற்றுப்போக்கு நோய் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்புக்கு இரண்டாவது முக்கிய காரணமாக உள்ளது என உலக சுகாதார அமைப்பு குறிப்பிட்டுள்ளது.
தனது விமான சேவைகளை விரிவுபடுத்தும் வகையில் பிட்சேர் நிறுவனம் இன்று முதல் கொழும்பு மற்றும் வங்கதேசத்தின் டாக்கா இடையே நேரடி விமான சேவையை ஆரம்பித்துள்ளது. இதுவரை கொழும்பிலிருந்து துபாய், சென்னை மற்றும் மாலத்தீவு ஆகிய மூன்று இடங்களுக்கு மட்டுமே பிட்சேர் சேவை இயங்கியது. அதன்படி பங்களாதேஷ் இடையே புதிய வழித்தடங்களின் விரிவாக்கத்துடன் அவர்களின் நேரடி விமான சேவையை ஆரம்பித்துள்ளது. இதன் மூலம் இலங்கைக்கும் பங்களாதேசுக்கும் இடையிலான சுற்றுலா மற்றும் வர்த்தகத்துறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்படும் என பொருளாதார ஆய்வாளர்கள் கணித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய மலையக பகுதிகளில் நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக மௌசாகாலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட நாற்பத்தி ஐந்து அடி குறைந்து தற்போது எழுபத்தி ஐந்து அடி நீர் உள்ளது. காசல்டி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் அதன் கொள்ளளவை விட இருபத்தி ஐந்து அடி குறைந்துள்ளது. நீர் மின்சார உற்பத்திக்கான நீரை சேமித்து வைக்கும் நீர்த்தேக்கங்களான மௌசாகல, காசல்டி ஆகிய இரண்டு நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக குறைந்து வருகின்றது. தொடர்ந்து வறட்சி தொடரும் பட்சத்தில் மலையக பகுதிகளில் பாரிய அளவில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயமும் காணப்படுகின்றது. கல்வி அமைச்சினூடாக மேற்கொள்ளப்படும் வெளிநாட்டு பயணங்களுக்கான விடுமுறை கோரிக்கைகளை பரிசீலனை செய்வதற்கு நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்படுவதால் ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறைசார் உத்தியோகத்தர்கள் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக தெரிவிக்கப்படுகின்றன. இதனை கருத்தில் கொண்டு வெளிநாட்டு பயணங்களுக்கான விடுமுறை மற்றும் விடுமுறையை நீடித்தல் உள்ளிட்டனவற்றுக்கான அனுமதி வழங்கல் அதிகாரம் மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆறு மாதங்கள் அல்லது அதற்கு குறைவான காலப்பகுதிகளுக்கான குறுகிய கால வெளிநாட்டு பயணங்களுக்கான விடுமுறைகளை மாகாண கல்வி பணிப்பாளர்களே அனுமதிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடுமுறைகள் தொடர்பிலான தகவல்கள் கோரப்படும் போது அவை குறித்து தாமதமின்றி தகவல்களை வழங்கக்கூடிய முறைமையொன்றை உருவாக்கிக் கொள்ளுமாறு மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கு கல்வி அமைச்சு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. எவ்வாறாயினும் ஆறு மாதங்களுக்கு மேற்பட்டு வெளிநாட்டு பயண விடுமுறை அனுமதி கோரல்கள் கல்வி அமைச்சிடம் முன்வைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த பாலித தெவரப்பெருமவின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் சனிக்கிழமை குடும்ப மயானத்தில் இடம்பெறவுள்ளதாக அவரது உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான பாலித தெவரப்பெரும நேற்று காலமானார். அறுபத்தி நான்கு வயதான பாலித தெவரப்பெருமவின் மரணத்துக்கு மின்சாரம் தாக்கியதே காரணம் என உறவுமுறை மருமகன் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பிறந்த பாலித குமார தெவரப்பெரும இலங்கை அரசியலில் பேசப்பட்ட ஒரு புரட்சிகர பாத்திரம். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மத்துகம பிரதேச சபையின் தலைவராக இருந்த பாலித தெவரப்பெரும மேல் மாகாண சபை உறுப்பினராகவும் கடமையாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் உள்நாட்டு அலுவல்கள், வடமேற்கு அபிவிருத்தி மற்றும் கலாச்சார அலுவல்கள் பிரதி அமைச்சராகவும் வனவிலங்கு பிரதி அமைச்சராகவும் பணியாற்றியுள்ளார். பாலித தெவரப்பெரும அவர் உயிருடன் இருக்கும் போதே அவரது புதைகுழியை வடிவமைத்தார் என்பதும் நாட்டில் பேசப்பட்ட மற்றொரு விடயமாகும். இலங்கையில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த விசேட பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். எல்பெட்டிய போலீஸ் பிரிவுக்கு விஜயம் செய்திருந்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தப்பிச் செல்லும் பாதாள உலக குழு உறுப்பினர்களை மோட்டார் சைக்கிள்களில் துரத்திச் சென்று துப்பாக்கிச்சூடு நடத்த பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் விசேட அதிரடிப்படையை சேர்ந்த நூறு பேருக்கு இந்த விசேட துப்பாக்கிச்சூட்டு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் மூன்று மாத கால பகுதியில் இந்த நாட்டிலிருந்து போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழு செயற்பாடுகள் இல்லாதொழிக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேலும் வலுப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அண்மை காலமாக இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியா உட்பட பல ஐரோப்பிய நாடுகளிலிருந்து அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகின்றனர். குறிப்பாக ரஷ்யா, ஜேர்மன், பிரித்தானியா ஆகிய நாடுகளிலிருந்து அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை தருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. திருகோணமலை மூதூர் பிரதேச தமிழ் அறநெறி பாடசாலைகளின் ஆசிரியர்கள் மூதூர் பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. மூதூரில் இயங்கிய ஐந்து அறநெறி பாடசாலைகளை மூதூர் பிரதேச இந்து குருமார் சங்கத்தின் கீழ் பதிவு செய்வதற்கு மூதூர் பிரதேச செயலக இந்து கலாச்சார உத்தியோகத்தர்களிடம் சென்றபோது அவர் அவ்வாறு பதிவு செய்ய முடியாது என தெரிவித்ததோடு அறநெறி பாடசாலை ஆசிரியர்களுடன் தகாத வார்த்தை பிரயோகங்களுடன் நடந்து கொண்டதாகவும் தெரிவித்து இவ்வகவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அறநெறி ஆசிரியர்களால் முன்னெடுக்கப்பட்டது. இவ்வகவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அறநெறி பாடசாலைகளின் ஆசிரியர்கள் ஸ்லோகங்களை ஏந்தியவாறு ஐந்து அறநெறி பாடசாலைகளையும் பதிவு செய், அறநெறி பாடசாலை ஆசிரியர்களை அவமதிக்காதே, அறநெறி பாடசாலையை வெளியேற்று, கலாசார உத்தியோகத்தரை வெளியேற்று உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
காலி லபுதுவா பிரதேசத்தில் உள்ள தனது மனைவியின் வீட்டுக்கு சென்ற பத்தேகம மாவட்ட நீதிபதி ஒருவரை கடுமையான வார்த்தைகளால் தூசித்து அறைந்த குற்றச்சாட்டில் அவரது மைத்துனரான உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவரை அக்மீமன போலீசார் கைது செய்துள்ளனர். களுத்துறை தெற்கு போலீஸ் நிலைய உதவி போலீஸ் பரிசோதகர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் பத்தேகம மாவட்ட நீதிபதியின் மனைவியின் சகோதரராவார். புத்தாண்டுக்காக பத்தேகம மாவட்ட நீதிபதி எல் கே ஜி விஸ்வநாத் தனது மனைவி மற்றும் செல்லப்பிராணியான பூனையுடன் லபுதுவ பிரதேசத்தில் உள்ள தனது மனைவியின் தாயின் வீட்டுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்றிரவு மாவட்ட நீதிபதி தனது மனைவி மற்றும் பூனையுடன் தனது வீட்டுக்கு செல்ல தயாரான போது அவரது பூனை காணாமல் போயுள்ளது. தனது பூனை காணாமல் போனது தொடர்பில் மாவட்ட நீதிபதிக்கும் அவரது மைத்துனரான சப் இன்ஸ்பெக்டருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சந்தேக நபர் நீதிபதியை தூசித்து அவரது காதில் அறைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மாவட்ட நீதிபதி போலீசாருக்கு செய்த முறைப்பாட்டிற்கு அமைய போலீஸ் அதிகாரி ஒருவர் விசாரணைக்காக வீட்டுக்கு சென்றுள்ளார். போலீஸ் அதிகாரியை கண்ட மாவட்ட நீதிபதியின் மனைவி அதிர்ச்சியில் சுகையினமுற்றுள்ளார். இதனையடுத்து அவர் காலி கராம்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சந்தேக நபரான சப் இன்ஸ்பெக்டர் அக்னிமன போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் காலி நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். குறித்த செல்லப்பூனை மாவட்ட நீதிபதியின் காருக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் பொல்பித்திகம பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த லொரியுடன் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து மோதி விபத்துக்குள்ளானதில் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். பொல்பித்திகம ரம்பாகோ ஒடெல்ல பகுதியில் வீதியோரத்தில் லொரியொன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குருநாகலில் இருந்து மட்டகல்ல நோக்கி பயணிகளை ஏற்றிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து அதன் பின்னால் வேகமாக வந்து மோதியுள்ளது. இந்த விபத்தில் எட்டு பேர் காயமடைந்த நிலையில் பொல்பித்திகம ஆரம்ப வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர் என பொல்பித்திகம போலீசார் தெரிவித்துள்ளனர். பத்தொன்பது வயதிற்கும் அறுபத்தி ஆறு வயதுக்கும் இடைப்பட்டவர்களை இவ்வாறு காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் சிலர் மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பண மோசடி குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நடிகை தமிதா அபேரத்ன மற்றும் அவரது கணவரை ஏப்ரல் இருபத்தி நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்று காலை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு இருவரும் அழைத்து வரப்பட்ட நிலையில் இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடு அனுப்புவதாக கூறி நூறு கோடி மோசடி செய்தமை தொடர்பில் கடந்த நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் திகதி இவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.